Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த வீடியோவை நான் வந்து இன்றைக்கி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, நான் வந்து லைனிங் blouse வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். எவ்வளோ நேரத்தில் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்றது பார்த்திங்கன்னா, இந்த வீடியோ கூட உங்கள் கூட பேசிக்கிட்டே நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே தான் பேசிகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஒரு 20 நிமிஷம் அப்படின்னா அதே அளவுக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் தான் வந்து எடிட் பண்ணிவிட்டு 30 மினிட்ஸில் நான் வந்து இந்த ப்ளவுஸை வந்து முடிச்சிட்டேன். ஸோ ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் எடிட் பண்ணி உங்களுக்கு வந்து வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சுலபமாக ஈஸியாகவும் தைக்கலாம். ஸோ அது கூடவே உங்களுக்கான சின்ன சின்ன டிப்ஸும் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த ஷேர் பண்ணுற இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டினியூ பாருங்கள், இல்லை ஸ்கிப் பண்ணிவிட்டு வீடியோவை மட்டும் நீங்கள் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்றத கூட பார்க்கலாம். சரி வாங்க, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வீட்டில் இருந்து ஃபஸ்ட்டு தைக்கிறோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து blouse தைக்கிறதோ இல்லை சுடிதார் தைக்கிறதோ வந்து ரொம்ப கஷ்டம், கஸ்டமரை வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியாது, கஸ்டமர் நம்மளுக்கு வரமாட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு நம்மளுக்குள்ளேயே ஒரு எண்ணங்கள் வந்து தோணும். பட் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம செய்கிற சின்ன சின்ன வேலைகளை கூட சரியான முறையில் செஞ்சோம் அப்படின்னா ப்ளவுஸோ இல்லை சுடிதாரோ எதுவாக இருந்தாலும் ஃபினிஷிங்காக ஸ்டிச் பண்ண கொடுத்தோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்மளை தேடியும் கஸ்டமர் வருவாங்க. நம்ம வந்து குறைஞ்சபட்சமாக ஒரு மாதத்தில் வீட்டிலே இருக்கோம், சும்மா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 2000லேருந்து 5000 வரைக்கும் வீட்டில் இருந்தே நம்மளாலேயும் சம்பாதிக்க முடியும். அக்கம் பக்கத்தில் இல்லை ஃப்ரெண்ட்ஸில் இல்லை நம்ம வந்து கான்டாக்ட் வச்சுட்டு அவங்கக்கிட்ட நம்மளோட தொழிலை பற்றி பேசும்போது இல்லை நம்ம தைக்கிற ப்ளவுஸோ இல்லை வந்துட்டு சுடிதாரையோ ஸ்டேட்டஸாக வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கலாம், இல்லை நீங்களே நேரடியாக அந்த ப்ளவுஸை ரொம்ப அழகாக நீட்டாக ஸ்டிச் பண்ணி டிசைனாக பண்ணி கூட போடும்போது அவங்க கேட்கும்போதும் நான் தான் தைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அது மூலிமா கூட வீட்டிலேருந்து ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணலாம். ஸோ அடுத்தது இன்னொரு விஷயம், இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தே நான் வந்து மிஷின் வந்து பேசிக்காக எல்லாமே தெரியும், ஓரளவுக்கு நான் வந்து கிளாஸ் போயிருக்கேன், எனக்கு டைலரிங் தெரியும். ஆனால் என்னோடய blouse மட்டும்தான் நான் வந்து ஃபினிஷிங்காகவும் அதே சமயம் நல்லா நீட்டாகவும் தைச்சி போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, ஸோ அப்படி இருந்தீங்கன்னா நம்மளால் கொஞ்சம் கூட அடுத்த ஸ்டெப் போகவே முடியாது. நம்ம ரிலேஷன்லேயோ இல்லை நம்மளோட சிஸ்டர்ஸோ இல்லை வந்து வேறு அம்மா அவங்களோட blouse அதை மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்களுக்கே நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களோட blouse வந்து ஓரளவுக்கு சரியாக இல்லாட்டா கூட நம்ம என்ன பண்ணுவோம், உடனே என்ன தப்பு இருக்கோ அதை சரி பண்ணி உடனே கொடுத்து ஸ்டிச் பண்ண கொடுத்துருவோம். அப்படி இருக்கும்போது அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆகிடுவாங்க. அதுவே வெளியே இருந்து வந்து கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா பயத்தை விட்டு அவங்கக்கிட்ட இருந்து ப்ளவுஸை வாங்கி நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஃபஸ்ட்டு பழகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து வீட்டில் இருந்து கூட ஓரளவுக்கு நம்மளால் பண்ண முடியும். நிறைய பேர் யூடியூப் வீடியோ அவங்கவுங்க மாடலில் அவங்கவுங்க ஸ்டைலில் இருக்கிற அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் வீடியோஸை பார்த்து கற்றுக்கிட்டு இருப்பீங்க. அது அவங்கவுங்களுக்கு புரிகிற மாதிரியும் இருக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி கற்றுக்கிட்டாலும் ஆனால் நம்ம வந்து அதை வந்து தொடர்ந்து பண்ணும்போது மட்டும்தான் நம்மளால் வந்து ஒரு வேலையை சரியாக பண்ண முடியும், நீட்டாகவும் ஃபினிஷிங்காகவும் பண்ண முடியும். இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட உறுதுணையை வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணாலும் சரி, இல்லை நம்ம வந்து வெளியே போய் கடையில் ஸ்டிச் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து பெஸ்ட்டு ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கஸ்டமரை நம்ம வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறது தான். அவங்களுக்கு வந்து அந்த blouse வந்து பிடிச்சிடுச்சி அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து அவங்க மட்டும் இல்லாமல் அவங்கள சார்ந்தவங்களுக்கும் சேர்த்து சொல்லுவாங்க, blouse வந்து ரொம்ப அழகாக நீட்டாக ஸ்டிச் பண்ணியிருக்காங்க, அவங்கக்கிட்ட ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு சம்பவம் தான் நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய வந்து விஷயமா இருக்கும். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமருக்கு நல்லபடியாக ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். அப்போ நீட்டாக ஃபினிஷிங்காக கொடுக்கும்போது அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆவாங்க. அடுத்தது ரேட்டு, அது மற்ற ஒருத்தவங்களோட ஸ்டிச் பண்ணும்போது நம்ம கம்பேர் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் கம்மியாக வாங்கி blouse ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னாலும் கஸ்டமர் வந்து வெளி இடத்துல சொல்லுவாங்க, அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் ரேட் கம்மியாகவும் இருக்குது, அட் the same time வந்து அவங்க நல்லா ஃபினிஷிங்காகவும் ஸ்டிச் பண்ணி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசில் இருக்க வேண்டியது இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நம்ம மனசில் ஆழமாக பதிஞ்சிடுச்சுன்னா போதும். நம்ம வீட்டில் கடையில் வச்சு தான் நம்ம சம்பாதிக்கணும்னு ஒன்றும் அவசியமே இருக்காது. வீட்டில் இருந்தே நம்மளை தேடி கஸ்டமர் வருவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி விஷயங்களை உங்கள் சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நோட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம எந்த மாதிரி blouse ஸ்டிச் பண்ணுறோம், நார்மல் blouse பண்ணாலும் இல்லை வந்து டிசைன் blouse பண்ணாலும் இல்லை ஆரி blouse, எந்த blouse வந்து நம்ம ஸ்டிச் பண்ணாலும் நம்ம தெரிஞ்சவங்க கிட்ட எப்படி வந்து வெளிப்படுத்துறது அப்படின்னு இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய சோஷியல் மீடியாஸ் வந்துருச்சு. ஸோ வாட்ஸ்அப் மூலிமா பண்ணலாம், டெலிகிராம் மூலிமா பண்ணலாம், அடுத்தது இன்ஸ்டாகிராம் மூலிமா பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் அதில் கூட நீங்கள் வந்து நம்ம ஸ்டேட்டஸாக வைக்கும்போது அவங்க பார்த்துட்டு கூட அதன் மூலிமா கூட நம்மளுக்கு கஸ்டமர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்தது ப்ளவுஸ்லன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து மிஸ்டேக் வரும். என்ன மிஸ்டேக், மிகப்பெரிய மிஸ்டேக் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வழிஞ்சு விழுறது தான் முக்கியமாக. நம்ம வந்து ஒன்று கழுத்தை அகலமாக கட் பண்ணிவிடுவோம், இல்லை கழுத்தை வந்து நல்லா தூக்கி வச்சுருவோம், இல்லை ஆம்கோல் டைட் பண்ணிவிடுவோம். இந்த விஷயங்கள் மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து அதிகமாக வந்து வரும். ப்ளவுஸ்லன்னு வந்து நம்ம கற்றுக்கிட்டாலும் அந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து ரொம்ப மாற்றுறதுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு டைம் எடுக்கும். அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து கஸ்டமர் ப்ளவுஸில் தைக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும் அப்படின்னா நம்மளோட blouse மட்டும் தைக்கிறது இல்லாமல் அடுத்தவங்களோட ப்ளவுஸையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி தைக்க பழகினா மட்டும்தான் நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இப்போ நம்ம ப்ளவுஸே நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னு சொல்லிட்டு நீங்கள் யோசித்து பார்த்துருக்கீங்களா? நம்ம ஒரு blouse சரியான அளவுக்கான ப்ளவுஸை போட்டு கட் பண்ணி வச்சுக்குவோம். அதில் பேப்பர் பேட்டர்ன் எடுத்துக்குவோம். அடுத்த blouse கட் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ப்ளவுஸை எடுத்து வச்சு அளக்கவே மாட்டோம். அந்த பேப்பர் பேட்டர்ன் எடுத்து வச்சு நம்ம மட்டும் மார்க் பண்ணி கட் பண்ணுவோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அளவுகளே நம்ம மறந்து போயிட்டு பேட்டர்ன் அளவுகளை வச்சு தான் நம்ம வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மேக்ஸிமம் பேப்பர் பேட்டர்ன் எடுத்து வைக்காதீங்க. ஒவ்வொரு தடையும் நம்ம blouse கட் பண்ணும்போதும் ப்ளவுஸோட அளவுகளை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அளவு blouse இல்லை மார்க் பண்ண அளவுகளை வச்சும் நீங்கள் பேட்டர்ன் எடுத்து அதுக்கப்புறமா கட் பண்ணலாம். இல்லை துணியிலேயே டைரெக்டாக வந்து கட் பண்ணலாம். இதை வந்து எப்போ நம்மளுக்கு வந்து தோணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட blouse கஸ்டமர் கொடுக்கும்போது தோணும். இல்லை நம்ம ப்ளவுஸையே நம்ம வந்து அந்த மாதிரி எடுத்து பழகி தைக்கும்போது நம்மளுக்கு வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்போது மட்டும்தான் நம்ம பயம் இல்லாமல் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ண முடியும். நீங்கள் தயவுசெய்து என்ன சொல்லணும்னா, பேப்பர் பேட்டர்ன் எடுத்து வச்சு அதை எடுத்து வச்சு நீங்கள் வந்து கட் பண்ணவே கட் பண்ணாதீங்க. ஒவ்வொரு முறையும் அளந்து கட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து blouse வந்து நம்ம தைக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், பழகவும் முடியும். இதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டைமு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு சிலவங்க இந்த ஒரு வெக்கேஷனில் நம்ம வந்து டைலரிங் கிளாஸு பசங்களுக்கு லீவ் விட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 1 மந்த் கோர்ஸோ இல்லை 2 மந்த் கோர்ஸோ நம்ம வந்து ஆன்லைன்லேயோ இல்லை டைரெக்டாகவோ போயிட்டு டைலரிங் கற்றுக்கிட்டு இருப்போம். ஸோ கற்றுக்கிட்டு நம்மளுக்கு இப்போ கஸ்டமர் வேணுமே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் இப்போ நம்ம பிள்ளைங்க வந்து ஸ்கூலில் படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து வராங்க அப்படின்னா நல்ல டியர் ஃப்ரெண்டாக இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நான் அதை மாதிரி முடிச்சிருக்கேன், இல்லை ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு குழந்தைங்களோட ஃப்ரெண்ட்ஸோட அம்மா கிட்ட கூட சொல்லலாம். சொல்லிவிட்டு நம்ம வந்து கஸ்டமரை வந்து அங்கேருந்தும் அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு blouse கொடுத்து பாருங்கள், நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து கண்டினியூவாக என்கிட்டே தைங்கன்னு சொல்லலாம். இல்லை டீச்சர்ஸ், இப்போ நிறைய பேர் டீச்சர்ஸ் எல்லாமே சாரீ தான் வியர் பண்ணி போவாங்க. இப்போ மேக்ஸிமம் எல்லாம் முதல்லாம் வந்து அந்த அளவுக்கு மாடல்லாம் வந்து டீச்சர்ஸ் வந்து வியர் பண்ண மாட்டாங்க. இப்போ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா டீச்சர்ஸே வந்து நல்ல டிசைனாகவோ இல்லை நல்ல மாடலாகவோ போடுறாங்க. மேக்ஸிமம் காட்டன் சாரீ அப்படின்றதுனால குறிப்பிட்ட டிசைன், போட் நெக் இந்த மாதிரி தான் இப்போலாம் நிறைய டீச்சர்ஸ் வந்து வியர் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது அவங்களுக்கிட்ட இருந்தும் நம்ம வந்து கஸ்டமரை வந்து நம்ம வந்து சேர்க்கலாம். ஒரு டீச்சருக்கு நம்ம கரெக்டாக நீட்டாக ஃபினிஷிங்காக ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதும். மேக்ஸிமம் வந்து நம்மளுக்கு வந்து அந்த டீச்சர் மூலியமாகவே ஒரு 5 கஸ்டமராவது நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ டீச்சர்ஸோ இல்லை ஒர்க்கிங் உமன்ஸ் கூட நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து தயக்கம் இல்லாமல் போயிட்டு நான் blouse ஸ்டிச் பண்ணுறேன், நீங்கள் வந்து என்கிட்ட blouse கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்கலாம். ஃபஸ்ட்டு வரும்போது தான் நம்மளுக்கு வந்து தயக்கமாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்து அவங்களே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. மொதல் நம்ம கேட்கும்போது தான் நம்மளுக்கு தயக்கமாக இருக்கும். அடுத்தடுத்து அவங்களே blouse கொடுக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர்ஸும் நிறைய வர ஆரம்பிப்பாங்க, நிறைய எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும். ஸோ இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸும் கிடைச்ச உடனே நம்மளுக்கு என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம கடை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஸோ கடை வைக்கிறதுன்றது வேறு ஒரு இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கணும். நிறைய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, blouse கரெக்டாக அளக்க கற்றுக்கணும். நம்மளோட அளவு, ஒரு கஸ்டமர் வராங்கன்னா அவங்கள ஃபுல் பாடி அளவு இல்லை செக் பண்ணி அவங்களோட கை நீளம், இடுப்பு உயரம் இந்த மாதிரி அளவுகளை கரெக்டாக அளக்க கற்றுக்கணும். கடை வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த அளவுகளை பர்ஃபெக்டாக கற்றுக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் நம்ம அடுத்தது கடை வைக்க போக முடியும். இந்த வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணது மட்டும் இல்லாமல் கடை வைக்க போகும்போது நம்மளோட அளவுகளை எல்லாம் அவங்களோட அளவுகள், அதாவது கஸ்டமரோட அளவுகளை அளக்கவும் கற்றுக்கணும். அது ஒரு தனி பார்ட்டு. அது கடை வைக்கிறதுன்றது அது இன்னும் கொஞ்சம் நிறைய ப்ராசஸிங்கு, நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்க வேண்டியிருக்கும். மிஷினரிஸும் நம்மளுக்கு வந்து இந்த சாதா மிஷின் வச்சுருப்பாங்க ஒரு சிலவங்க. இப்போ எல்லாருமே மேக்ஸிமம் பவர் மிஷின், பெரிய பவர் மிஷின் தான் வச்சுருக்காங்க. இருந்தாலும் நம்ம வந்து கடை வைக்கும்போது ஒரு ஆள் போட்டு தைக்கணும் அப்படின்னாலோ இல்லை நம்மளே தைக்கணும் அப்படின்னாலோ நம்மளுக்கு முக்கியமாக என்ன விஷயம்னா டைம் மேனேஜ்மெண்ட்டு. நம்மளுக்கு வந்து டைலரிங்கில் மெயினே வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டு தான். அந்த டைமிங்கை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும். கடையில் இருக்கிறவங்க தான் டைம் ஃபாலோ பண்ணணும் இல்லை, வீட்டிலேருந்து தைச்சிட்டு இருந்தால் கூட டைமிங்கே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா டைமிங்கும் blouse ஃபினிஷிங்கும் மட்டும்தான் வந்து மெயினே. நம்ம எந்த வேலையை செஞ்சாலும் அதை கரெக்டாக பர்ஃபெக்டாக ஃபினிஷிங்காக பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு வேலையை நம்ம வந்து கரெக்டாக அடுத்தடுத்த கஸ்டமர்ஸு வருவாங்க. ஸோ இது மட்டுமே இல்லாமல் இன்னும் ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, வர கஸ்டமரோட நேமு, அவங்களோட பேர் எல்லாமே எழுதி வைக்கணும். அவங்களோட அளவுகளையும் நம்ம எழுதி வைக்கணும். என்கிட்ட நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்க வந்து நம்மக்கிட்ட கொடுக்கும்போது இந்த அளவுகள்லேருந்து ஒவ்வொரு தடையும் நம்ம அளவெடுக்காமல் அந்த அளவுகள்லேருந்து என்ன சேஞ்ச் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம வந்து நோட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கஸ்டமர் வராங்க அப்படின்னா அவங்களோட நேம் அடுத்த தடவை நம்ம வராங்களான்றதை கூட நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ இது எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து அவங்க மூலிமா கஸ்டமர்ஸ் வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆஃபர் மாதிரி கொடுக்கலாம். ஸோ அவங்க ப்ளவுஸுக்கு மட்டும் ஒரு 3 blouse தைச்சாங்கன்னா ஒரு blouse ஃப்ரீயாக தைச்சி கொடுக்கலாம். அந்த மாதிரி வந்து ஆஃபர்ஸ் மட்டும் நம்ம வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இதுக்குள்ளே இருக்குது. நான் உங்கள் கூட நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். இதில் முக்கியமான சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும்தான் வீட்டிலேருந்து தைக்கிறவங்களுக்காக உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன்.
அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து கஸ்டமர் வரும்போது அவங்களோட பேசுகிறது, அவங்களோட கான்வர்சேஷன் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கஸ்டமர் வந்து வந்து blouse கொடுக்க ஒரு சிலவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு இந்த அளவு தைச்சி கொடுங்க, அளவு blouse கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கஸ்டமர் இருப்பாங்க. ஒரு சில கஸ்டமர் அதில் இருக்கிற குறை, அளவு ப்ளவுஸில் இருக்கிற குறைகளை சொல்லி இப்போ தைக்கிற ப்ளவுஸில் எனக்கு கரெக்டாக தைச்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு போகிற கஸ்டமரும் இருப்பாங்க. அதையும் நம்ம நோட் பண்ணணும். அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில கஸ்டமர் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட அவங்க மட்டும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இது இப்படி தைக்கணும், இது இப்படி தைக்கணும், எனக்கு இந்த அளவு சரியில்லை, அந்த அளவு சரி. ஸோ அவங்க கிட்டலாம் எல்லார்கிட்டேயும் பேசும்போது நம்மளோட கான்வர்சேஷன் வந்து அடுத்த முறை வந்து அவங்கள வந்து நம்ம கரெக்டாக நம்மக்கிட்டே வர மாதிரியே இருக்கணும். கான்வர்சேஷன் எப்பயுமே சிரித்த முகத்தோடு பேசணும். இல்லை அவங்களுக்கு தைச்சி கொடுத்த ப்ளவுஸில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும். அதை எடுத்துன்னு போய் வேறு ஒரு டைலர்கிட்ட கொடுத்து சரி பண்ணுற அளவுக்கு அவங்கள விட்டோன்னா அவங்க அந்த டைலர்கிட்ட போயிடுவாங்க. ஸோ நம்ம மேக்ஸிமம் வர கஸ்டமர்கிட்ட நம்ம முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம், அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தா கூட அதை ஆல்ட்ரு பண்ணி தர அளவுக்கு நம்மளுக்கு வந்து மனப்பக்குவமும் இருக்கணும். இதுதான் மெயினே. டைலரிங்னு பொறுத்த வரைக்கும் ஒரு சிலவங்க தைச்சி கொடுத்துருவாங்க, மிஸ்டேக்காக தைச்சிருவாங்க. ஆல்ட்ரு பண்ணும்போது இல்லைப்பா அதுக்கு டைம் ஆகும்னு சொல்லுவாங்க, இல்லை என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க, இல்லை அவங்க பண்ணுற ஆல்ட்ரும் தப்பாக பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாமல் நம்ம கொடுக்குறதையும் அதையும் கரெக்டாக பண்ணி கொடுக்கணும். நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்து ஏதாவது தப்பாக தைச்சிருந்தாலும் அதை திரும்பவும் நம்ம ஆல்ட்ரு பண்ணி கொடுக்குற அளவுக்கு நம்மளுக்கு வந்து திறமையும் இருக்கணும். அது எல்லாமே நம்ம வளர்த்துக்கிட்டா மட்டும்தான் இந்த தொழிலில் நம்ம முன்னேற முடியும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 2000த்துலேருந்து 5000 ரூபா வரைக்குமே நம்ம வீட்டில் இருந்து எந்த ஒரு தையல் தொழிலில் எந்த ஒரு முதலீடுமே கிடையாது. நம்மளோட முதலீடுன்னு அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளோட நேரமும் நம்மளோட கஸ்டமர் மட்டும்தான் முதலீடாக இருக்கும். ஸோ அதை மட்டும் நம்ம வச்சே நம்ம வந்து இந்த தொழிலில் முன்னேறலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இதை மாதிரி டிப்ஸ் எல்லாம் வேணுன்றவங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டும் ஷேர் பண்ணிட்டும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நிறைய பேருக்கு போயிட்டு ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.